கருப்பு நாள் அப்படின்னே சொல்லலாம். captain vijayakanth அவர்கள் உடல்நலக் குறைவால இன்னைக்கு காலையில காலமாயிருக்கிறாங்க. இந்த நிலையில அவருடைய கேப்டன் டிவியில கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா ஒர்க் பண்ண ஆஹ் தீபன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட சில விஷயங்களை நம்ம இன்னைக்கு வந்து கேட்டு பகிர்ந்துக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு வந்து கேப்டன் அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு, ஏன்னா தமிழ் சினிமாலையும் சரி அரசியல்லையும் சரி ஆஹ் கூட இருக்கவங்களை பாத்துக்கிறதுலங்கிறதுல இருந்து எல்லா வகையிலுமே அவர் ஒரு தனித்துவமான ஆளா இருக்கிறாரு. சோ இது எவ்வளவு பெரிய இழப்புன்னு நீங்க பாக்குறீங்க சார்?
முதலாவதா பர்சனலா இது ரொம்ப ஒரு ஒரு பேரதிர்ச்சியான ஒரு சம்பவம். அவர் உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு, சீரியஸா இருக்காருங்கிற விஷயம் வந்து அப்பப்ப வந்தாலும் கூட அது அபிஷியலா இப்ப ஒரு இல்லை, நம்ம கூட இல்லை அப்படின்னு சொல்றப்ப ரொம்பவே வந்து ஒரு மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு. ஆஹ் ஏத்துக்கவே முடியல. அது அடிக்கடி புரளிகள் வரும் வாட்ஸ்அப்ல, யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி உடல்நிலை கவலைக்கிடம் அப்படின்னு. ஆனா இப்போ அபிஷியலா அவர் இல்லை அப்படிங்கறது அந்த ஒரு நிமிஷம் நினைச்சா ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. ஒரு மிகப்பெரிய இழப்பு. நீங்க சொன்ன மாதிரி ஒரு திரையுலகமும் சரி, ஆஹ் தமிழக அரசியல் உலகத்துக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு இது.
ஓகே சார். கேப்டன் அவர்களை பொறுத்த வரைக்குமே வந்து ஆஹ் கூட இருக்கவங்கள யாருமே எந்த ஒரு துறையில இருந்தாலுமே அந்த துறையில அவங்கள பத்தியான விமர்சனம் வந்து எப்பயுமே நிறைய இருக்கும்ன்றதை நம்ம பார்த்திருக்கோம். குறிப்பா அரசியல் இருந்தா எதிர்கட்சியில இருக்கவங்கல இருந்து எல்லாருமே வந்து விமர்சனம் பண்றதுல இருப்பாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல கூட இருக்கவங்களே எதிர்கட்சியில இருக்கவங்க கூட இவளை வந்து அவரும் வந்து பாராட்டி இருக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனசுக்காரர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். சோ கேப்டன் அவர்கள் கூட இருக்கவங்கள எப்படி பார்த்துப்பாரு சார்? அதை பத்தி நீங்க கொஞ்சம் ஏதாவது பகிர்ந்துக்க முடியும்?
நிச்சயமா கேப்டன் கூடவே வந்து ஒரு எட்டு வருஷமா அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு சக ரிப்போர்ட்டரா வந்து கூட அவருடைய சேனல்ல ரிப்போர்ட்டரா பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்ப எல்லா அரசியல் சார்ந்த கூட்டங்கள், ஆஹ் பொது கூட்டங்கள், பிரச்சாரங்கள், ஆர்ப்பாட்டங்கள், தொண்டர்கள் சந்திப்பு உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் ஒரு கூடவே வந்து ஆஹ் இருந்திருக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முகமா கிடையாது, ஒரே முகம் தான். அது கேமராக்கு முன்னாடியும் சரி, கேமராக்கு பின்னாடியும் சரி, எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாரு. அவர் மனசுல என்ன சொல் என்ன நினைக்கிறாரோ அதை வெளிப்படையா வந்து பேசிடுவாரு. அது ஒரு சில சமயங்கள்ல வந்து பத்திரிகையில பார்க்கும்போது என்னடா இவர் கோவப்பட்டாரு, என்னடா இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா தனிப்பட்ட முறையில எல்லாருமே வந்து இந்த உலகத்துல எல்லாருமே சி அடுத்தவங்கள்ட்ட பேசுற மாதிரி ஒரு மாதிரி இருப்பாங்க. பட் பர்சனலா அவங்க வீட்டுக்குள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள உள்ள இருக்கிற மாதிரி அவங்க கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். ஆனா கேப்டன் பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது. பொது வாழ்க்கையிலும் சரி, பர்சனல் லைஃப்லயும் சரி, மனசுல என்ன தோன்றதோ அதாவது ஓப்பனாவே வந்து சொல்லிடுவாரு. அன்பா இருந்தாலும் சரி, கோவமா இருந்தாலும் சரி. அதுதான் captain vijayakanth பொறுத்த வரைக்கும். ஒரு ஒரு உதாரணமா நீங்க கேட்டீங்க, எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து மனிதர்களை நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உதாரணம் வந்து நானே ஒரு உதாரணம். நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல தேர்தல் பிரச்சாரத்தப்ப, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தப்ப அவர் கூடவே பயணிக்க பயணிச்சுட்டு இருப்பேன் ஒவ்வொரு தொகுதியா. அப்ப வந்து அப்பதான் வந்து முதல் தடவையா அவர் கூடவே பயணிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. என்னதான் வந்து அவர் எப்படி கூப்பிடுவாருன்னா சார்னு கூப்பிடுவார். ஏன்னா இவ்வளவு பெரிய மனிதர் நம்ம வந்து சார்னு கூப்பிடுறாரு, அது வந்து சும்மா பேருக்காகவோ பக்கத்துல நிறைய பேர் இருக்காங்க, கேமராவுக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. சாதாரணமாவே சாதாரணமாவே ஹோட்டல் ரூம்ல இருக்கிறப்ப, சும்மா கார்ல உட்கார்ந்து இருக்கிறப்ப, இதெல்லாம் வந்து எப்படி கூப்பிடுவாருன்னா, அது கேமராமேனா இருந்தாலும் சரி, ரிப்போர்ட்டரா இருந்தாலும் சரி, எல்லாரையுமே வந்து சார்னு கூப்பிடுவாரு. இவங்கெல்லாம் என்ன இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு ஆஹ் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஹ் ஒரு திரைத்துறையில் இருக்கிறப்ப இலவசமா எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போடுவாரு, யாருக்கு வந்தாலும் வந்து சாப்பிட்டு போக சொல்லுவாங்க. அது உண்மைதான். நாங்களும் வந்து ரிப்போர்ட்டரா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நாங்களாம் சாப்பிட்டோமா, அவருக்கு வரக்கூடிய சாப்பாடு எங்களுக்கும் கிடைச்சதா, நல்லா சாப்பிட்டோமா, திருப்தியா சாப்பிட்டோமா, எல்லாம் வந்து ரொம்ப வந்து கவனிப்பாரு ஒவ்வொரு விஷயமும். அது சும்மா பேரளவுல வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டார், கன்ஃபார்ம் பண்ணுவாரு பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட வந்து உண்மையுமே சாப்பிட்டாங்களா, கரெக்டான ஒரு உதாரணத்துக்கு இந்த கறி சாப்பாடு எல்லாம் போடுறப்ப ஆஹ் கரெக்டா போட்டாங்களா, நல்லா கரெக்டா இருந்துச்சா, நல்லா இருந்துச்சா, எல்லாம் ரொம்ப ரொம்பவே கேட்பாரு. அதாவது ஒரு ஒரு உழைப்பாளியுடைய ஒரு வழி அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். உழைப்புக்கு அந்த உழைப்பு அப்படிங்கிறதுனால வேல்யூ வந்து அவரை வந்து முழுசா தெரியும். ஏன்னா அவர் வந்து அத்தனை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டேஜா உயர்ந்து வந்ததுனால சாதாரண தொழிலாளி வந்து அவருக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். அந்த வகையில வந்து எல்லாரையும் வந்து சமமா ட்ரீட் பண்ணுவாரு. அது வந்து அவருடைய வீட்டுடைய செக்யூரிட்டி ஆகட்டும், டிரைவர் ஆகட்டும், பாரபட்சமே இல்லாம எல்லாரையும் வந்து ரொம்ப அன்பா வந்து ட்ரீட் பண்ணுவாரு.
ஓகே சார், இப்ப வந்து எல்லா கட்சிகளுமே தனித்தனியா ஒவ்வொரு சேனல் வச்சிருக்கிறாங்க. அந்தந்த கட்சி தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் இந்த நியூஸ் போல, இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு அதிகார துணி தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறதா பரவலா பார்க்க முடியும். நீங்க சொன்னீங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் டிவிலேயே ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஸோ தொலைக்காட்சி சேனலுக்கு அவர் வருவாரா? ஸோ உங்க கூட எல்லாம் எப்படி பேசுவாரு? ஆஹ் எப்படி அந்த இடம் எப்படி இருக்கும் டிவி சேனல்? ஸோ அந்த இடத்துல கேப்டன் அவர்களோட பிரசன்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமா அவர் வந்து சேனலுக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை வருவார். ஆயுத பூஜை அன்னைக்கு ஒரு தடவை வந்து எல்லா ஆஹ் பணியாளர்கள்ட்டையும் வந்து அன்பா பேசி ஒரு போட்டோ எடுத்துட்டு கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போவாரு. அதே மாதிரி இதுல ஒரு சிறப்பு நாள், அது வந்து உதாரணத்துக்கு ஒரு பொங்கலா இருக்கலாம், தீபாவளியா இருக்கலாம், இது இது மூலம் ஏதாவது ஒரு கிறிஸ்துமஸா இருக்கலாம், இது மாதிரி ஏதாவது ஒரு நாள்ல வருஷத்துல ரெண்டு நாளைக்கு வருவாரு. அப்ப ரொம்ப ஒரு ஒரு அரசியல் தலைவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் நிறைய பேர் வந்திருக்காரு, ஒரு அரசியல் தலைவர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ரொம்ப கேஷுவலா ரொம்ப சாதாரணமா இருப்பாரு. ஆஹ் அன்பா பேசுவாரு, எங்களுடைய எங்களுடைய குறைகள் நிறைகள்லாம் கேட்பாங்க. ஆஹ்
ஓகே சார், அடுத்ததா பார்க்கும்போது நீங்க வந்து கிட்டத்தட்ட அவரோட எட்டு வருஷம் பயணிச்சேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ நீங்க நிறைய பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆஹ் தமிழ் சினி தமிழ் அரசியல், தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் சினிமாக்கும் அரசியலுக்கும் எப்பயுமே ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்துட்டு இருக்கதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அது நிறைய பேர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில சினிமாவிலிருந்து அரசியலை சாதிக்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணவங்கல்ல விஜயகாந்த் அவர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ சினிமா டு அரசியல், அரசியல்ல இருந்து எதிர்கட்சி தலைவர் மாதிரியான ஒரு முக்கியமான பொறுப்பு. ஸோ இந்த வளர்ச்சி, இந்த மாற்றத்தை நீங்க கூட இருந்து பார்த்திருக்கீங்களா? அந்த விஷயத்தை பத்தி ஏதாவது பகிர்ந்துக்கோங்க.
நிச்சயமா நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கரெக்டா எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போதுதான் நான் வந்து ரிப்போர்ட்டரா சேர்றேன். அது ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டம். ஏன்னா வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, கட்சி ரொம்ப ஒரு பீக் டைம்ல இருக்கு. அது அந்த ஸ்டார்டிங் ரொம்ப ஒரு அரசு அந்த அளவுக்கு ஒரு வீரியமிக்க ஒரு தலைவரா இருக்காரு. அப்படிங்கிறப்ப தினம்தோறும் வந்து அரசியல் நிகழ்வுகள் captain vijayakanth சுத்தியதா இருக்கும். ஏன்னா வந்து ஆஹ் திமுகங்கிற ஒரு ஐம்பது ஆண்டு கால ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சியை வந்து பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்துக்கு அந்த வந்து எதிர்கட்சியா அமர்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. கடந்த ஐம்பது ஆண்டு கால அறுபது ஆண்டு கால தமிழக அரசியல் வரலாற்று அந்த மாதிரி ஒரு முக்கியமான பொசிஷன்ல டூ தௌசண்ட் லெவன்ல அவர் இருந்தபோது தினந்தோறும் அவரு அப்ப வந்து ஜெயலலிதா ஆகட்டும் கலைஞர் கருணாநிதி ஆகட்டும் ரெண்டு பேருமே ரொம்ப ஆக்டிவா இருந்த ஒரு காலகட்டம். அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தினந்தோறும் ஆஹ் சட்டசபை நிகழ்வுகளாகட்டும், தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு முக்கியமான மக்கள் சார்ந்த பிரச்சனைகளாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை சுத்தி தான் வந்து உண்மையாலுமே ஆஹ் அந்த அரசியல் நிகழ்வுகள் எதிர்கட்சி அப்படிங்கறது வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் அந்த தினந்தோறும் ரிப்போர்ட்டிங் போறப்ப ஆஹ் நடக்கக்கூடிய சம்பவங்கள், ஏன்னா நாங்க வந்து களத்துல இருக்கோம், மக்களுடைய பிரச்சனைகள், ஒரு அரசியல் தலைவர்களுடைய ஆஹ் கூட இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அந்த பல்ஸ் தெரியும். அப்படிங்கிறப்ப எப்பயாவது வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு தடவை ஆஹ் அவர் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் எங்களுக்கெல்லாம் கேட்பாரு, ஆஹ் எப்படி போயிட்டு இருக்கு, நிலவரங்கள் எப்படி இருக்கு, இந்த ஒரு குறிப்பிட்ட இஷ்யூ தொடர்பா இந்த இஷ்யூ வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்குது, அதெல்லாம் ரொம்பவே வந்து கேட்பாரு. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னடா நம்ம ஆஹ் இந்த அளவுக்கு அக்கறை எடுத்து கேட்கிறாரு அப்படின்னு. சரி, நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு கடந்த ஒரு இருபது வருஷம் எடுத்துக்கப்போம், அந்த மக்களோட ரொம்பவே இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆஹ் மக்கள் தங்கள்ல ஒருவனா வந்து ஆஹ் பார்க்கக்கூடிய தலைவர்கள் ரொம்ப குறைவு. அது எம்ஜிஆருக்கு அப்புறமேட்டு நிச்சயமா நான் வந்து தேமுதிக தலைவர் captain vijayakanth அவர்கள் வந்து சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து ரொம்பவே கனெக்டடா இருந்தார். ஆஹ் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப எந்த அளவுக்கு வந்து மக்கள் ஆஹ் அழுகுறாங்க, ரொம்ப தங்கள்ல ஒருத்தனா வந்து ஃபீல் பண்றாங்க. Not only தேமுதிக கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, அது வந்து சினிமா துறையினர் மட்டும் கிடையாது, எவ்ரி ஒன் எவ்ரி ஒன். ஏன்னா அவர் வந்து நீங்க கேட்ட மாதிரி சினிமா துறையிலிருந்து அரசியல்ல வரவங்க எல்லாருமே வந்து சாதிக்கிறது கிடையாது. ஆனா இவர் வந்து வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா ஆஹ் வந்து ஆஹ் உடல்நிலை தான் காரணம். அது இல்ல, அதை மட்டும் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் சீரா இருந்துச்சுன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை இன்னும் பிரமாதமா இருக்கும்.
நீங்க நீங்க கடைசியா கேப்டன் அவர்களை எப்ப பாத்தீங்க? கடைசியா கான்வர்சேஷன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
ஆஹ் போன வருஷம் two thousand twenty two August twenty five அவருடைய பிறந்த நாள். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நானும் என்னுடைய நண்பர் சக ரிப்போர்ட்டர் சதீஷ் ரெண்டு பேரும் போயிட்டு தனிப்பட்ட முறையில் அவருடைய வீட்டில் போயிட்டு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் மாதிரி வாங்கிட்டு வந்தோம். வருஷம் வருஷம் எப்படி இருந்தாலும் போயிடுவோம். நியூ இயர் ஆனாலும் சரி.
சார் சார் உங்க ஆடியோ கொஞ்சம் கிளியரா இல்லை sir. Camera and audio.
நடுவில் கட்டாயி
Okay sir.
வருஷம் வருஷம் எப்படி இருந்தாலும் போயிடுவோம். அது பொங்கலா இருந்தாலும் சரி, நியூ இயரா இருந்தாலும் சரி, அவருடைய பிறந்த நாளா இருந்தாலும் சரி. இது வந்து எப்படின்னா, நாங்க கட்சிக்காரங்க கிடையாது, நாங்க வந்து தேமுதிக கட்சிக்காரங்க கிடையாது. அவர் சேனல் ஒர்க் பண்ற சாதாரண எம்ப்ளாயிஸ். பட் இருந்தாலும் கூட நாங்க எப்படி ஃபீல் பண்ணுவோம், he's one of us. எங்க கூட இருக்கக்கூடிய ஒரு சக மனிதரா அவரே எங்களை பார்த்தாரு, நாங்களும் அவரை அப்படிதான் பார்த்தோம். அதனால last year two thousand twenty two August twenty five அன்னைக்கு போயிருந்தோம். வழக்கம் போல தெரிஞ்சிருக்கும், அவர் இப்ப கடந்த மூன்று ஆண்டு காலமா அந்த அளவுக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தையோ ஒரு உடல் மொழிகளை வந்து ஒரு பெரிய அளவு ஒரு மாற்றமோ இல்லை. அவர் இருந்தாரு, ஜஸ்ட் ஒரு வணக்கத்தை மட்டும் வச்சுட்டு ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு ஒரு வாழ்த்து மட்டும் நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம். ஆமா.
இப்போ சமீபத்துல பொதுக்குழு கூட்டம்லாம் இருந்துச்சு சார், அங்க போறதுக்கான வாய்ப்பு இருந்ததா உங்களுக்கு?
ஆஹ் இல்ல, அங்க சமீப நாட்களா வந்து கேப்டன் தொலைக்காட்சி வந்து தற்பொழுது வந்து ஒரு தற்காலிகமா வந்து சில பிரச்சனை காரணமா வந்து தற்போது இயங்கல. அதனால அது சார்ந்து யாரும் வந்து அவங்க அங்க இல்லை அப்படிங்கிறதுனால நாங்க போகல.
ஓகே சார், கடைசியா ஒரு கொஸ்டின். கேப்டன் அவர்களுடைய அவர் சினிமா அரசியல்ன்றதை தாண்டி பர்சனலா கேட்கும்போது அவரை பத்தி நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும்தான் வந்து கேட்க முடியுது. ஒரு சின்னதா ஒரு குறை கூட யாருமே சொல்லி இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்ல. ஸோ அவர்கிட்ட இருந்து இப்ப இருக்க திரை சினிமா பிரபலங்களும் சரி, இல்ல அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, இல்ல வளர்ந்துட்டு இருக்கவங்களும் சரி, இந்த விஷயம்லாம் கேப்டன் அவர்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம், கத்துக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
நிச்சயமா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல முதல்ல நான் சொல்ல போனா அது அரசியலா இருந்தாலும் சரி, ஆஹ் திரைத்துறையா இருந்தாலும் சரி, மக்களோட வந்து கனெக்டடா இருக்கும். வெறும் பேரளவுக்கு சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போட்டுட்டு ஆஹ் மக்களுடைய துயரங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படி இல்லை ஒரு போட்டோ ஷூட் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே போயிட்டு நின்று ஒரு சின்ன போட்டோ ஷூட் மட்டும் எடுத்துட்டு கிளம்புறது அப்படிங்கிறது கிடையாது. அவர் வந்து தன்னை அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கொடுப்பார். கடல் இந்த உடல்நிலை சரியில்லாத கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் அவரால் அந்த அதிக அளவுக்கு முடியல. பட் அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூனா ஃபர்ஸ்ட் ஆளா போய் நிக்கிறதே வந்து கேப்டன் விஜயகாந்தா தான் இருப்பாரு. ஸோ முதல்ல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் அவர்கிட்ட இருந்து ஒரு அரசியல்ல பாத்தீங்கன்னா கனெக்டிங் வித் பீப்புள். நீங்க வந்து எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி, மக்களுடைய சப்போர்ட் தான் உங்களை இந்த அளவுக்கு வளர வச்சிருக்கு. அதனால மக்களோட எப்பவுமே வந்து கனெக்டடா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் வெளிப்படைத்தன்மை. இந்த காலகட்டத்துக்கு அது வெளிப்படைத்தன்மை ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அப்ப கேப்டன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு, என்ன இப்படி எல்லாம் பேசுறாரு, ஆஹ் குடிச்சிட்டு பேசுறாரு அப்படிலாம் வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஆஹ் அதெல்லாம் வந்து மீடியா ஓரளவுக்கு வந்து மேனிபுலேட் பண்ண விஷயங்கள் தான் நிறைய இருக்கு. எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் எல்லாமே வந்து பொய்யான ஒரு மேனிபுலேட்டட் நியூஸா தான் இருக்கும். ஸோ ரெண்டாவது விஷயம் இந்த வெளிப்படைத்தன்மை. அது உள்ளுக்குள்ள கோபமா இருந்தாலும் சரி, அன்பா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து ஓப்பனா வந்து வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது அரசியல் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு இமேஜ் ஓரியன்ட் பாலிடிக்ஸ் வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா வெளி வெளியில ஒரு மாதிரி இருப்பாங்க, உள்ள ஒரு மாதிரி இருப்பாங்க. நம்ம என்னதான் வந்து பப்ளிக் ஃபோரம் இருக்கிறப்ப நம்மளுடைய எல்லா சென்சஸையும் ஓரளவுக்கு வந்து ரெகுலரைஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட முகம் தான் காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கிளீஷே இருக்குல்ல, அப்படிலாம் இல்லாம யதார்த்தமா கோவம்னா கோவம், அன்புனா அன்பு, பாராட்டுறதுனா பாராட்டுறது, திட்டுறதுனா திட்டுறது, அது ஒரு லிமிட்டோட அப்படி வெளிப்படைத்தன்மையோட இருக்கிறது வந்து மக்கள்கிட்ட ரொம்பவே வந்து கனெக்டடா இருக்கும் அப்படிங்கிறது தான் இது ரெண்டு விஷயம் நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம்.
ஓகே சார். கேப்டன் அவர்களோட சினிமா பாடல்கள் நிறைய விஷயம் அவருக்கே கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஆஹ் அவரோட பர்சனல் வாழ்க்கையில கூட அந்த வானத்தை போல வனம் படைச்ச மன்னவரே, ஸோ இந்த மாதிரியான பாடல்கள் வந்து நிஜமாவே அவருக்கு ஆப்ட் ஆகுற மாதிரியே ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ அவருடைய பாடல்கள்ல ஆஹ் உங்களுக்கு கனெக்ட் ஆன விஷயம், இல்ல உங்களுக்கு பிடிச்ச வரிகள், இல்ல இது நிஜமாவே இவர் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா சார் உங்களுக்கு?
மெனி சாங்ஸ், நிறைய சாங் நீங்க சொன்ன மாதிரி இந்த வானத்தை போல சாங்கா இருக்கட்டும் சரி, ஆஹ் அவருடைய பழைய கால பாடல்கள், உதாரணத்துக்கு இப்ப கூட நிறைய ஆஹ் தலித் மக்களுடைய வீடுகள்லையும் சரி, அவங்களுடைய திருவிழாக்கள்லையும் சரி, பல கிராமங்கள் இன்னமும் வந்து அவருடைய பாடல் ஒண்ணு வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா போராடாடா ஒரு வாழேந்தடா அந்த சாங், அது நிறைய இப்ப ரீசெண்டா திரைப்படம் கூட அதை வந்து நம்ம இன்ஹெரிட் பண்ணி போடுவாங்க. அது ரொம்பவே வந்து ஒரு வீரியமிக்க ஒரு பாடல். இந்த காலத்துல வந்து ஒரு ஒரு தலித் பாடல் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபியர்ஸ்ஃபுல்லான ஒரு பாடல் அது. அது நிச்சயமா அவருக்கு ரொம்ப அடாப்டா இருக்கும். அந்த அந்த பாட்டுல வந்து அவருடைய ஃபேஷியல் ரியாக்ஷன்ஸை பார்த்தாலே நமக்கு அவ்வளோ புல்லரிக்கும், அந்த மாதிரி ஒரு பாடல் அது. அது மட்டும் இல்லாம நிறைய பாடல்கள், உதாரணத்துக்கு கேட்டீங்கன்னா இப்ப நம்ம விருதகிரியில இருக்கட்டும், நரசிம்மாவில இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய படங்கள்ல வரக்கூடிய பாடல்கள், குறிப்பா captain vijayakanth ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல வந்து நிறைய அரசியல் சார்ந்த பாடல்கள் வந்து அவருக்கு ரொம்பவே வந்து அடாப்டா இருக்கும். தூரத்தேடி முழக்கம் அப்ப அந்த அந்த காலத்து பாடல்கள்ல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி ஆஹ் எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்த படங்கள் வரைக்கும் அவருடைய படங்கள் பாடல்கள் எல்லாமே ரொம்பவே எனக்கு பிடிக்கும். அதை ரொம்ப சிறப்பா சொல்லணும்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது கரெக்டா அந்த பாடல் உம் மக்கள் ஒரு புறம் தெய்வம் ஒரு புறம், அந்த சாங் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் captain vijayakanth அவரும் நடிச்சிருப்பார் அதுல. அது ரொம்ப நல்ல பாடல்.
Okay sir. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழக அரசியல் வரலாற்றிலையும் சரி, சினிமா வரலாற்றிலையும் சரி, இந்த நாள் வந்து ஒரு கருப்பு நாள் அப்படின்றதுல எந்தவித மாற்றமும் இல்லை. ஸோ கேப்டனுடனான உங்களோட அனுபவங்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Thank you sir. Thank you so much for connect. Thank you.
Thank you thank you.